இந்த தீபாவளிக்கு மூணு படத்தை ரிலீஸ் பண்ணுறதா பிளான் பண்ணியிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஏகேவோட vidaamuyarchi ஒரு படமாக இருந்தது. vidaamuyarchi வந்துருந்துச்சு அப்படின்னா நிறைய படத்தை வந்து தள்ளி போடுறதா பிளான் பண்ணியிருந்தாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா சில இஷ்யூஸ் அப்படின்றதுனால பார்த்தீங்கன்னா vidaamuyarchi படத்தோட அந்த ரிலீஸ் டேட் வந்து தள்ளி போயிடுச்சு. அது என்ன காரணம் அப்படி பார்த்தீங்கன்னா விடாமுயற்சியில் ஃபைனலில் ஒரு சாங் ஷூட் இருந்துச்சு. அந்த சாங் ஷூட் பார்த்தீங்கன்னா அனிருத்தால மியூசிக் கம்போஸ் பண்ணி தர முடியல. அது காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேவாரா அண்ட் வேட்டையன் இந்த ரெண்டு படத்தோட டியூன் கம்போஸில் வந்து பிஸியாக இருக்குது அப்படின்னால vidaamuyarchi படத்தில் ஃபைனலில் ஒரு சாங்க்கு வந்து கம்போஸ் பண்ணி தர முடியல மியூசிக்கை. ஸோ ஏகே வந்து என்னத்தா படத்தை வந்து தீபாவளி கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு twenty four hours hard work பண்ணி ரெண்டு படத்தில் நடிச்சாரு. ஆனாலும் பார்த்தீங்கன்னா படத்தோட மியூசிக் வந்து அவசரமாக போட்டாலும் நல்லா இருக்காது. படத்தில் வந்து மியூசிக் அப்படின்றது ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்றதுனால ஏகே சொல்லிட்டாராமா அனிருத்திட்டே, லேட் ஆனாலும் பரவாயில்ல மியூசிக் வந்து தரமாக இருக்கணும், ஃபேன்ஸ் வந்து அந்தளவுக்கு எதிர்பார்த்துருக்காங்க அப்படின்றதுனால கொஞ்சம் லேட்டாகவே கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு பண்ணி அனிருத் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா வேட்டையன் அண்ட் தேவாரா இந்த ரெண்டு படத்தோட மியூசிக்கிலும் கான்சன்ட்ரேட் பண்ணிட்டாரு. இப்போ பார்த்தீங்கன்னா vidaamuyarchi படத்தோட அந்த ஒரு சாங் ஷூட் வந்து பெண்டிங் ஆயிடுச்சு. அதை பார்த்தீங்கன்னா எடுக்க முடியாதனால படத்தை தீபாவளி கொண்டு வர முடியல. இப்போ அடுத்ததாக கிடைச்சிருக்க தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேட்டையன் படத்தோட ப்ரொமோஷன் ஒர்க்லாம் பக்காவாக போயிட்டு இருக்கு. அந்த ப்ரொமோஷனில் பார்த்தீங்கன்னா நம்ம அனிருத் கலந்துட்டு இருக்காரு அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ இந்த ப்ரொமோஷன் ஒர்க்லாம் கம்ப்ளீட்டாக முடிச்சுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா குட் பேட் அக்லி படத்தோட அந்த ஒரு சாங் ஷூட் வந்து பெண்டிங் இருக்குல்ல, அதுக்கான டியூன் கம்போஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண போறாரு. எப்படி பார்த்தாலும் ஒரு ஒன் வீக் உள்ள முடிச்சிருவாரு அந்த டியூன் கம்போஸை. அதுக்கப்புறமா குட் பேட் அக்லி படத்தோட ஷூட் அப்படின்றதும் ஒரு பத்து நாள் வந்து கேப் விட்டு அந்த சாங் ஷூட்டை வந்து எடுக்க போறாங்க அப்படின்ற மொத்தம் இப்போ தகவல் கிடச்சிருக்குது. தென் வந்து நம்ம வேட்டையன் படமும் ரிலீஸ் ஆயிரும். அதுக்கப்புறம் லைக்காகவும் பெரிய ப்ரெஷர் இருக்காது. ஸோ வேட்டையன் படத்தோட ரிலீஸ்க்கு அப்புறமா அந்த சாங் ஷூட்டுக்கு வந்து போக போகிறாங்க. அது ஸ்பெயின்லேயே எடுத்து முடிச்சிடலாம். த்ரிஷாவும் குட் பேட் அக்லி படத்தில் தான் இருக்காங்க, அதனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ ரெண்டு பற்றியும் வச்சு அந்த சாங் வந்து எடுத்து முடிச்சுட்டு படத்தோட மீதி இருக்க போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் கம்ப்ளீட்டாக முடிச்சுட்டு படத்தை பொங்கல் இறக்கிடலான்ற மாதிரி பிளான் பண்ணிட்டாங்க. இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் சொல்லிட்டு கமெண்ட்ஸ்ல மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒன் பண்ணுறேன். Thank you very much.